டைம் வேற ஆகுது, எங்க வச்ச? என் எக்ஸாம் பேட் பாத்தியா?
இல்ல.
என் exam pad long size note காணோம், பாத்தியா இல்லையா?
எனக்கு என்ன வேற வேலை இல்லையா? நான் தான் பார்க்கலன்னு சொல்றேன்ல. அப்படியே படிச்சு கிழிக்கிற மாதிரி தான். அப்படியே ஒண்ணு படிக்கிற மாதிரி நடிச்சு சீனை போடுவ, இல்லைன்னா எல்லார்ட்டையும் மாட்டி விட்டுட்டு இருப்பேன் என்ன.
தேவையில்லாம பேசாத, பாத்தியா இல்லையான்னு மட்டும் சொல்லு.
ஏ அதெல்லாம் பார்க்கலன்னு சொல்றேன்ல. என்ன எக்ஸாம் பேட் தேடிட்டு இருக்கியே, அதுல ஏதாவது பிட்டு ஏதாவது எழுதி வச்சிருக்கியா?
பிட் அடிக்கிறதுலாம் உன் வேலை, என் வேலை இல்லை. நான்லாம் படிச்சுதான் பாஸ் ஆவேன். உன்கிட்ட போய் கேட்ட மாதிரி. அம்மா
ஏய், என்னடி பண்ணி வச்சிருக்க?
மா சாப்பிட்டுட்டு இருக்கேன், தெரில.
அது தெரியுது எனக்கு. எக்ஸாம் பேட் என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு கேக்குறேன்.
ஐயோ அதுதாம்மா நானும் உன்கிட்ட கேட்குறேன், அவ என்ன பண்ணி வச்சிருக்கா?
அம்மா பொய் சொல்றாமா?
ஏய், இந்த எக்ஸாம் பேட் எப்படி உடைஞ்சிச்சு?
என்கிட்ட கேட்டா எப்படி தெரியும்? அவ பேடு அவ கையில தான் இருக்கு, அது உடஞ்சிருக்கு, அப்ப அவ தானே உடைச்சிருப்பா.
எப்படி உடைஞ்சிச்சு?
மா, இவ கிளாஸ்ல கிரிக்கெட் ஆடுறாமா, நான் பாத்திருக்கேன். பேப்பர்ல கசக்கி போட்டு கிரிக்கெட் ஆடுறான்.
மா பொய் சொல்றாமா, நான்லாம் அப்படி பண்ணல.
ஏண்டி பண்ற அத்தனை ஃப்ராடு வேலையும் பண்ணிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி உட்கார்ந்திருக்கியா? புள்ளையாடி நீ.
உன் பிள்ளைல அப்படிதான் இருப்பேன்.
ஏண்டி என்ன நக்கல் வேற பண்ணி பேசுறியா? உன்னைய பெத்ததுக்கு என்னையும் ஃப்ராடுங்கிறியா? கொன்றுவேன் பாத்துக்க. உங்க ரெண்டு பேருக்கு எக்ஸாம் பேட் வேணா, கேலண்டர் தர்றேன், அதுல எழுதுங்க.
மா மாமா மா, ஏ உன்னாலதான், ஏ உன்னாலதான் எப்ப பாரு எப்ப பாரு எப்ப பாரு
நாங்களும் அப்படிதாண்டி எழுதுனோம்.
போடி, எப்ப பார்த்தாலும் என்ன மாட்டி விட்டுட்டே இருக்கேல.
பிரச்சனை, உன்னாலதான் எல்லாமே. என்னடி
ஸ்கூல் போயிட்டு வந்துட்டீங்களா?
ம், நல்லா எழுதிருக்கம்மா.
எக்ஸாம்ல எப்படி எழுதுன?
நாளைக்கு வேற ஒரு எக்ஸாம் இருக்கு, படிக்கணுமா.
நாளைக்கு எக்ஸாம் இருக்கா? சரி படி படி.
அம்மா எனக்கு எக்ஸாம் இல்லை, நாளை கழிச்சு தான். பட் இருந்தாலும் நானும் படிக்கணும்.
சரி நீயும் படி.
இவளை தயவு செய்து கூட்டிட்டு போய் இவ என்ன டிஸ்டர்ப் பண்ணுவா.
நீ பாரு, படிக்க தானே போறீங்க, அதுக்குள்ளே சண்டை ஆரம்பிச்சிட்டீங்களா? சண்டை போடாம படிங்க. அம்மா காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். ஆரம்பிச்சிருவாளுக.
பாரதி ரோசை கண்டு விட்டதே, அதோட ஓடி போனாலே, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? ட்ரௌசர் கண்டு போச்சு, இப்ப அம்மான்னு கூப்பிட்டு சீனா போடுவாளே. பாரதி ஒரு லூசு, அம்மா வந்துருவாளே,
கொஞ்ச நேரம் வாய மூடிட்டு இருக்கியா? ஏய், கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா? டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்க, நான் தான் படிக்கணும்னு சொல்றேன்ல.
படிக்கிற மாதிரி நடிப்பாளே. ஐயோ ஓகே, செத்தடி எப்படி படிக்கிறேன்னு நானும் பார்க்குறேன்.
ஏய், கொஞ்ச நேரம் சவுண்ட் பண்ணாம இரு. எனக்கு தான் டிஸ்டர்ப் ஆகுதுன்னு சொல்றேன்ல.
ஏய், இப்ப என்ன சும்மா டிஸ்டர்ப் ஆகுதுன்னு சொல்ற? எது பண்ணாலும் ஏதாவது சொல்லிட்டே இருக்க. இது எனக்கும் வீடு தான் தெரியும்ல. மூட்டை பண்ற. ஏய், இப்ப என்ன? அம்மா அம்மா அவ ஏதாவது பண்றாமா, அவ என்ன அடிக்கிறாமா, அம்மா அவ என்ன குத்துறாமா அப்படின்னு சொல்லுவ, அப்படிதானே?
ஏய், ஏந்து போடி.
பாரதி, படிக்கிறியா?
ஆமா, இந்த பாரு, எனக்கு இன்னும் 1 hour தான் டைம் இருக்கு. தயவு செய்து என்ன டிஸ்டர்ப் பண்ணாத, நான் படிக்கணும்.
சரி ஓகே, நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நீ படி. இப்போ பாரு, படி. என்ன என்ன முறைச்சிட்டு இருக்க?
கொஞ்ச நேரம் அமைதியாயிரேன். ஏன் என் உயிரை வாங்குற? This also called as, it states that the area of the square whose size is the square
Square to side is
is hypotenuse also called as
hypotenuse is equal to sum of the area of the square.
நான் டிஸ்டர்ப் பண்ணாதன்னு சொன்னேன், என்னை மறுபடியும் மறுபடியும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க. எனக்கு 1 hour தான் டைம் இருக்கு.
சரி ஓகே, படி.
Equal to the sum of the hypotenuse.
Is equal to sum of the area of the அம்மா அம்மா.
அவளை நான் ஃபெயில போனாலும் பரவாயில்ல.
ஏய், ஐயோ, எதுக்கு அடிக்கிற?
எப்ப பாரு என்ன ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிட்டு,
எதுக்கு அடிக்கிறடி? எதுக்கு அடிக்கிற? நான் எதுக்கு அடிக்கிற? எதுக்கு அடிக்கிற?
எப்ப பாரு டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்க.
எதுக்கு? ஐயோ ஐயோ,
எத்தனை வாட்டி சொல்றேன்? எத்தனை வாட்டி சொல்றேன்?
சுத்தடி மவளே.